Hi friends, welcome to Samachu Paaru Taste Joru. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தீபாவளி ஸ்பெஷல் முறுக்கு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த முறுக்கு செய்கிறதுக்கு அளவு எவ்வளோன்னு பார்த்துடலாம். நாலு கப் அரிசி மாவுக்கு ஒரு கப் பொட்டுக்கடலையை பவுட்ரு பண்ணி சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு ரொம்ப மெனக்கெட தேவையே இல்லைங்க. அரிசி வாங்கி கழுவி காய வச்சு பக்கத்தில் உக்காந்து காவல் காத்துக்கிட்டு காக்கா வருதா குருவி வருதா புறா வந்து சாப்பிடுதா அப்படின்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காமல் நம்ம வீட்டில் இருக்கிற அரிசி மாவை வச்சு இல்லை கடையில் வாங்கி அந்த மாதிரி ஈஸியாக ரொம்ப குவிக்காக செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் ரெண்டு குழிக்கரண்டி தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் கால் கப் சேர்த்துக்கிட்டா போதும். அதுவும் இல்லைன்னா எண்ணெய் கொதிக்க வைக்கிறோம்ல, அதில் ரெண்டு தேக்கரண்டி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு இல்லாட்டி ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் உங்கள் வீட்டில் ரொம்ப காரமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் போதும். இல்லை காரம் கம்மியாக இருக்குது அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். கட்டி இல்லாமல் சப்பாத்தி மாவு பதத்துக்கு இல்லாமல் கொஞ்சம் லூஸாக பிணைஞ்சுக்கோங்க. மாவு கையில் கொஞ்சம் லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியான முறுக்கு இது, சீக்கிரமாக பண்ணிடலாம். நான் செஞ்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான முறுக்கும் கூட இது. மாவு பிசைகிறப்பவே டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு காரம் பத்தலைன்னா நம்ம மிக்ஸ் பண்ணுறோம்ல தண்ணி, அதில் கலந்து இதில் சேர்த்துக்கலாம். எனக்கு இப்போ இதில் கொஞ்சம் பத்தலை, அதனால் தண்ணியிலே மிளகாத்தூளும் உப்பும் கலந்து பிசைஞ்சிருக்கேன். கரெக்டாக பிணைஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போது முறுக்கு உலக்கில் மாவு ஃபில் பண்ணி நம்ம முறுக்கு புழிய ஆரம்பிச்சிடலாம்.
அதுக்கு ஒரு ஜார்னி எடுத்துக்கோங்க. அதில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணி பிழிய ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக வருது பாருங்கள். பிழியறதுக்கு ரொம்ப கஷ்டமாலாம் இல்லை. ரெண்டு கரண்டி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கிற முறுக்கை இதில் சேர்த்துக்கலாம். அழகாக பொரிஞ்சு வருது பாருங்கள். ஃபஸ்ட் டைம் போடுறப்பவே எனக்கு பிரிஞ்செல்லாம் வரலை, கரெக்டாக வந்திருக்கு. ரொம்ப டேஸ்டாகவும் மொறுமொறுப்பாகவும் இருக்குது. நீங்கள் அரிசி வாங்கி கழுவி காய வச்சு அந்த மாதிரி வேலையே வேண்டாம். அரிசி மாவு இருந்தால் போதும். அதோட பொட்டுக்கடலையை பவுட்ரு பண்ணி சலிச்சு இதில் சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான குயிக்காக செய்யக்கூடிய ஒரு முறுக்கு இது. ஒரு அகலமான பாத்திரம், செம்படம் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளார பேப்பர் வச்சு அதுக்கப்புறம் இந்த முறுக்கெல்லாம் அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. காற்று புகாத பாக்ஸாக இருக்கட்டும். நான் மிளகாத்தூள் போட்டதுனால கொஞ்சம் கலராக வந்திருக்குது. நீங்கள் வெறும் உப்பு போட்டு கூட இந்த முறுக்கு செய்யலாம். இந்த தீபாவளிக்கு இந்த முறுக்கு செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக எல்லாரும் பாராட்டுவாங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஹாப்பி தீபாவளி.
அவ்வளோதான், நம்மளோட முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக சுவையாக அட்டகாசமாக இருக்கும். இது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Bye, take care, happy eating, thanks for வாட்சிங்.